ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக திருச்செங்கோடு ஆயிர விஷய மண்டபத்தில் ஒவ்வொரு மாதமும் நாலாவது நைட் சனிக்கிழமை மிக பிரம்மாண்டமான முறையில் கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் முப்பத்தி நாலாவது கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இதில் நிறைய ஜோதிட நபர்கள் பேச போறாங்க. வரக்கூடிய அனைவருக்கும் இருநூத்தி ஐம்பது கோல்டன் விதிகள் இலவசமாக கொடுக்க போகிறோம். அதில் வந்து ஒரு சில டிப்ஸை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க லைஃப்பில் வந்து சீக்கிரமாக திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. ஏன் திருமணம் ஆகாமல் இருக்குது? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு வருமா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஏழாம் அதிபதி பத்துலையோ ஏழாம் அதிபதி ரெண்டுலையோ ஏழாம் அதிபதி பதினொன்னுல இருந்துச்சுன்னா திருமணத்திற்கு அப்புறம் தொழில் வெற்றி அடைவாங்க, வருமானம் நல்லா கிடைக்கும், லாபம் நிறைய பெருகும், மனைவியால யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான சில ஷார்ட்கட்ஸை நான் அந்த கோல்டன் விதிகளாக கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த கோல்டன் ரூல்ஸ். அதனால அனைவரும் நம்முடைய கருத்தரங்களை கலந்துக்கிட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.